லேடி போய் சம்பாதி காசு விட்டுட்டு வாங்கலாமா?
ஆ ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
பண்ற இத
இதுல வைமா ஒண்ணு.
இதுல வச்சுட்டா போச்சு எடுத்து.
ஆ அதான்.
ஏ project success.
Laddu success, Laddu சக்சஸா வந்துச்சு சூப்பரா.
ம் இங்கே பாருங்க, அடா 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 அடா, வேற level.
Hello friends, welcome back to Rajgiri three rose.
Hello friends, welcome back to Rajgiri three rose. Friends, நான் வந்து ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஸ்வீட் பண்ணி கொடு அப்படின்னா, அதுவும் இல்லாத வந்து கரெக்டான நேரம் பார்த்து தீபாவளி வேறு வந்துடுச்சா. தீபாவளிக்கு வந்து நம்ம வந்து வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் செஞ்சிடுவோம். இந்த வருஷம் வந்து ஸ்வீட்டோட வந்து ஆரம்பிக்க போகிறோம். என்ன ஸ்வீட் பட்டை?
பட்டு பிடிச்ச ஸ்வீட் தான் லட்டு தான்.
ஆமாம், எனக்கு வந்து ஸ்வீட்டில் லட்டுன்னா பிடிக்கும். லட்டுன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தான் பிடிக்கும். ஸோ லட்டு செய்யறதுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். நான், அம்மா, பட்டு எல்லாருமே. பட்டு போயிட்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். கடல மாவு அரை கிலோ வாங்கி வந்தேன். சர்க்கரை அரை கிலோ வாங்கி வந்தேன். ஆயில் அரை லிட்டர், அப்புறம் வந்து முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். மொத்தமாக வந்து ஒரு இரநூறுபா ஆயிருக்கு. இந்த இரநூறுபா பொருள் வந்து நம்ம கடையில் வாங்கினாக்கா எவ்வளோ ஆகும், இது எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இதுவே வந்து நிறையா வந்துச்சுன்னா நம்ம வந்து வீட்டில் செய்கிறது வந்து நல்லது தான். கம்மியாக வந்துச்சுன்னா ஆ ஓ நம்ம இவ்வளோ தூரம் செலவு பண்ணுறோம், அதுக்கு நம்ம கடையில் வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு கூட இது எவ்வளோ வருது, எவ்வளோ அளவு வருது, எத்தனை லட்டு வருதுன்றதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? வீடியோ வந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் மூணு பேருமே வந்து லட்டு செஞ்சு லட்டு வந்து பிடிக்க போகிறோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். லட்டு
இது என்ன செய்ய போறோம்? லட்டு செய்ய போறோம்.
லட்டு
ஆ இந்த கடல மாவு வச்சு என்ன பண்ண போறோம்?
காட்டு
ஆ நீ சொல்லு, நீ சொல்லு. லட்டு சுட போறோம்.
லட்டு சுடு போலாம் போலாம்
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம இதில் செஞ்சு பார்ப்போம் எத்தனை லட்டு வருதுன்னு.
ஆ
நம்ம அப்புறம் வந்து தீபாவளிக்கு அக்கா வீட்டுலாம் எடுத்து போவோம்ல, அப்போ வந்து மறுபடியும் சுட்டு கூட எடுத்து போகலாம்.
ஆ ஆ சரி.
எட்டு போலாம்.
ஆ எடுத்து போகலாம். தூக்கி கிடா சுந்தரி அப்பா.
சரி, ஃபர்ஸ்ட் நைன் உண்டு ஒரு
அது என்னது? முந்திரி பயிறு, ஏலக்காய்,
லேலகா
ஏலக்காய்,
ஷைக்கே
சா
பூ
பூ பூ கூட போட போறேனா?
பில்லு
பில்லு.
Bill bill bill.
படிச்சுட்டு வேலைக்கு போய் சொல்லு நீ.
லேடி போய் சம்பாதி கை சுட்டுது வாங்கலாமா?
ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
ஏன் ஒன்று சாப்பாடு வேணாமாம்மா?
ஆ நான் இப்போ ரெண்டு பொங்கல் சாப்பிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன்.
சரி, இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெடியாக ஆகிறோம். போருக்கு ரெடி ஆகிறோம். லட்டு சுடுற போரில் பட்டு வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு தம்பி விட்டு வர சொல்லிட்டு போயிருக்கு. அந்த கேப்பில் நானும் சாப்பிட்டு ரெடியாக இரு, எல்லாருமே சாப்பிட்டு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு பட்டு. நான் சாப்பிட்றேன். இப்போ அம்மா வந்து சாப்பிட சொன்னால் அம்மா பொங்கல் இப்போ தான் சாப்பிட்டாங்க காலை டிஃபனு. அதனால் எல்லோரும் சாப்பிட்டு ரெடியாக போகிறோம் போருக்கு. காற்றுல பறகுது, காற்றுல பறகுது பட்ட, காற்றுல பறகுதுன்றா. அப்போ தான் ஃபேனுக்கு நேராக மாவை எடுத்துன்னு இது பண்ணுறது.
ஃபேன் ஆஃப் பண்ணிடு.
ஆஃப் பண்ணேன். கையில் நான் கேமரா வச்சுக்கிறேன், இவர் என்ன ஆஃப் பண்ண சொல்கிறாரு. நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கடல மாவு போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு பாக்கெட் அந்த கால் கால் கிலோவில் ரெண்டு தீ போட்டு தண்ணி ஊற்றி அழகாக கட்டிலாம் இல்லாமல் போட்டு கரைச்சி அதுக்கப்புறம் அதில் என்னென்னலாம் போடணுமோ அதை போட்டுட்டு அங்கே போயிட்டு பண்ணிடலாம். இதில் வந்து லட்டு வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லைட்டாக பேக்கிங் சோடா போடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கடு கடுன்னு இருக்கும். லைட்டாக பேக்கிங் சோடா போட்டால் கரெக்டாக இருக்கும். லைட்டாக போட போகிறோம் நாங்கள்.
மட்டும் தான் கரைக்கிறாங்க. அந்த ஒரு சின்ன கட்டி கட்டி கூட இருக்கக்கூடாது, அப்படியே சூப்பராக இருக்கணும்.
ஆமாம்,
நம்ம பஜ்ஜி மாவெல்லாம் கரைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கணும்.
அதுலையாவது கட்டி லைட்டாக இருக்கலாம். இதில் கொஞ்சம் கூட இருக்குது பாரு, இங்கே பாரு கட்டி கட்டியாக இருக்குது பாரு.
ம் ஏன் சடனாக லட்டுனா, லட்டுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? முக்கியமாக குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. லட்டு சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்குலாம் ஆரஞ்சு கலர் லட்டு தான் பட்டு பிடிக்கும். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு?
அது ஒன்றும் வித்தியாசம் இல்லை, கலர் தான் போடணும், வேறு ஒன்றும் வித்தியாசம்.
ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் இல்லை, கலர் தான். அது ஆரஞ்சு, இது எல்லோ போடணும். நம்ம வந்து எல்லோ தான் பண்ணுறோம்.
ஆமாம்.
இப்போ ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கப்பட்டு எப்படி இருக்கணும்னா ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும்.
ம் ம்
ஜுரம் அடிச்சிச்சா வாயெல்லாம் வெந்து போயிருக்குது. ம்
<laughs> இப்போ ஓகேவா? ஜுரம்
ஜுரம் இல்லை, சளிதான். லட்டு பண்ணி
லட்டு பண்ணி ஜாங்கிரி ஜாங்கிரி எருமை
லட்டு பண்ணி செமையாக சாப்பிட்லாம். ஜாங்கிரிலாம் பண்ண, ஆனால் ஜாங்கிரிலாம் விரும்பி நம்ம யாரும் சாப்பிட மாட்டோம்.
எனக்கும் பிடிக்காது
என்னாலும் ஜாங்கிரியே விரும்பி சாப்பிட மாட்டேன். லட்டு, பாதுஷா அவ்வளோதான்.
லட்டு.
முறுக்குலாம் ஸ்வீட்டில் எடுத்துக்கப்படாது. அதெல்லாம் என்னது பலகாரம், அதெல்லாம் கார ஐட்டம், அதெல்லாம் பண்ணலாம்.
கார ஐட்டம்ஸ்.
முறுக்கு பண்ணலாம். இந்த வருஷம் நம்மளுக்கு நோன்பு இல்லாததுனால அரு அதிரசம் பண்ணல, முறுக்கு பண்ணலாம். சரியா? முறுக்கு முறுக்கு பண்ணலாம். வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ஒரே முறுக்கே பண்ணக்கூடாது இல்லையா? எல் ம் எப்பயுமே தீபாவளினாலே இந்த முறுக்கு, அதிரசம், அப்புறம் என்ன பண்ணுவாங்க, குலோப் ஜாம் பண்ணுவாங்க, ரவா லட்டு, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. லட்டு, ஜாங்கிரி, பாதுஷா இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா? நம்ம வந்து லட்டு பண்ணலாம்.
பட்டு நீ வந்து மாவை மாவுலே கட்டி கட்டியாக இருக்குல நுணுக்கி இருக்கணும் பட்டு. நீ மா இருந்தது
மாவுல கட்டி கட்டியா இல்லை, உதிர உதிரா தான் இருந்து. த ஃப்ரெண்ட்ஸ், கடல மாவுல தண்ணி ஊற்றுனா கட்டியாக தான் ஆகும். நாம தான் பிசைஞ்சு விட்டுக்கணும்.
மாவுலேயும் இப்படி இப்படி ப இப்படி இப்படி பண்ணணும். மாவை இப்படி இப்படி பண்ணால் மாவில் இருக்கிற கட்டிலாம் உடஞ்சிடும்.
ம் சரி சரி, நீ பண்ணு பண்ணு.
சர்க்கரை அளவு அளந்துக்கிட்டியா?
ம் ஒரு கப்பு சர்க்கரை,
ஒரு கப் சர்க்கரை.
அதில் அரைக்கு கீழே தண்ணி ஊற்றி பாவு வந்து ரெடி பண்ணலாம். ஓகேவா?
ம் ஓகே. சரி போ, நீ போய் பாவுக்கு ரெடி பண்ணு. ஓடு ஓடு ஓடு, ஏந்திரு ஏந்திருப்பா.
இப்போ
இங்கே ரெடி ஆயிடுத்து. இந்த பாரு, இங்கே ரெடி ஆயிடுச்சு. போ, ஓரளவு கட்டி முட்டிலாம் கரைச்சிட்டேன்.
தண்ணி ஊற்றியாச்சு. சர்க்கரையும் அதே மாதிரி அந்த அளவு அதே கிண்ணத்தில் தண்ணி அளந்து நான் ஊற்றிருக்கேன். பார்ப்போம் ஜீரா நல்லா சூப்பராக பக்கா வருதான்னு பார்ப்போம். அப்படியே கம்மு மாதிரி ஒட்டணும் கையில். அந்த கன்சிஸ்டன்சி வந்தால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அம்மா மா, ஆனால் இது கூட இது போடுறாங்கம்மா.
கிராம்பு
ஆஹா, ஏதோ இது கொட்டை, இந்த கொட்டை சாதிக்காய் கொட்டை போடுறாங்க.
ஜாதிக்காய் கொட்டை குழந்தைங்களுக்கு தான் போடுவாங்க, லட்டுக்கு ஏன் போடுறாங்க?
ம் போடுறாங்க, பவுட்ரா பவுடராக்கி போடுறாங்க.
போடுறாங்க. ஆ
ம் போட்டாங்க.
அதெல்லாம் அந்த பெரிய பெரிய சமையல் அவங்க போடுவாங்க போல. சரி ஓகே, இங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
இதுவும் ரெடி.
இதுவும் ரெடி ஆயிடுச்சா? கட்டிலாம் இல்லைல்ல? Okay super. ஒரு கட்டி கூட இல்லாம பட்டு சூப்பரா பண்ணிட்டாங்க. பண்ணலாமா?
ம்
இங்கேயும் ஜீரா ரெடி ஆயிட்டு இருக்கு. பாருங்க, தண்ணியா இருக்கு. இப்படி இருக்க கூடாது. இப்படி விரல்ல இப்படி தொட்டு பார்த்தா இப்படி ஒட்டணும் கம் மாதிரி. இங்க பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. பக்கரை ச ச பாகு பாகு ரெடி ஆயிடுச்சு. இது முதல்ல எப்படி தெரியுமா வந்துச்சு? அப்படியே நொர நொர நொறையா வந்துச்சு. இப்ப எல்லாமே கொஞ்சம் அப்படியே தெளிஞ்சு நல்லா எண்ணெய் மாதிரி வந்துச்சு பாருங்க. இது கையில ஒட்ட வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி இந்த நொரெல்லாம் வரக்குள்ள கொஞ்சம் அழுக்கு கலர்ல வந்துச்சுன்னா அப்படியே மேலோட்டமா எடுத்து தூக்கி போட்டுருங்க. நான் தூக்கி போட்டேன்.
வா, ரெண்டு கையாலையும் பண்ணு. பிஸ் ஏய் வருது வருது, பிஸ் பிஸ்னு ஆகுதா? கட்ட
ஆயிடுச்சு ஆயிடுச்சு,
ஏய் பாக ஆயிடுச்சு, பாக ஆயிடுச்சு.
பாவு ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ பாவ ஆயிடுச்சு. ஆ ஆஃப்.
அப்படியே ஒட்டிக்கிச்சு. அப்படியே ஒட்டிக்கிட்டு இப்படி இழு இழுக்கக்குள்ள கட்டியா இருக்கும்.
ம் நல்லா கட்டியாக இருக்குது.
அதுதான் பாவு ரெடி பண்ண. நீ தீத்தே தேவையில்ல பாக்குற, அதே உழுது ஆட்டோமேட்டிக்கா.
ம் அதே உழுது.
பூந்தியை டக்குன்னு எடுக்க போகிறோம். சிம்ல தான் இருக்கு, நீ எடுத்துரு.
போட்டல மேலே
ம், ஜீரால போட்டுடலாம். ம்,
அப்படியே பக்கத்துலேயே ஜீரா வச்சு அதில் போட்டுற வேண்டியதுதான்.
அள்ளி அள்ளி போட்டுருட்ரு.
ஆமாம்
ஆனால் லட்டுக்கு எண்ணெய் நிறைய பிடிக்குது.
ஏமா நிறைய எண்ணெய் குடிக்கிடாப்பா.
ரெண்டு லிட்டர் ஆகணும்னு பார்க்குறேன் வீட்டில் செய்கிறதுக்கே. பட் நாங்கள் ரெண்டு லிட்டர்லாம் யூஸ் பண்ணல, ஒரு லிட்டர் தான்.
ஆல்ரெடி ஒரு அரை லிட்டர் இருந்தது, இது ஒரு அரை லிட்டரு.
பூந்தி வந்து ஒரு ரெண்டு மூணு ஜார் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அரைச்சி இது மாதிரி பொடி பொடியாக பண்ணி நம்ம ஜீரால கொட்டிக்கலாம். ஓகேவா?
ஜீரா
ம் ம்
ஜீரா தீக்கா.
தூக்கிட்டா அம்மா, தூக்கிட்டாமா?
ஆ தூக்கிடலாம் வா.
ஐயோ அம்மா மேலே இஷ்டம்.
பரவாயில்ல விடு. Super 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 super.
ம் சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது இப்போவே.
ம்
ம்
அருமையாக வந்துக்குது சூப்பராக.
சூப்பராக வந்துக்குது அம்மா.
ம்
இருபது லட்டுக்கு மேலே வரும் போல.
வருதும் நிறைய வரும் போல.
ஆ இருபது லட்டுக்கு மேலே தானே வரும்.
ஆ எண்ணெய் நிறையா இல்லை.
ஆனால் நிறைய எண்ணெய் குடிச்சிச்சுடா அப்பா. என்னென்னா அது பூந்தி மாதிரி ஆச்சுனாக்கா எண்ணெயை குடிச்சிட்டு மறுபடியும் அது கக்கிடும்.
ஆ ஆ
இது வந்து நம்ம வந்து வேக்காடு வந்து கம்மியாக இருக்கிறதுனால வந்து அதில் எண்ணெய் ஏறிக்கும்.
கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே ஏறி போகுது எண்ணெய் பூரா.
அதனால எண்ணெய் நிறைய தான் ஆகும். நாங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயிலில் தான் பண்ணுவோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து பாம் ஆயில் ஒத்துக்காது, அம்மாவும் சாப்பிட்ணும். அதனால் அங்கே எல்லாமே வந்து ரீஃபண்ட் ஆயில். ஆ போடு பட்டு போடு பட்டு எல்லாமே முடிஞ்சிச்சா?
கொட்டு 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 எல்லாத்தையும் கொட்டு.
ம், அவ்வளோதான்.
ஓய் சூப்பர். ஆ வேற லெவல் லட்டு இல்லைப்பா?
ஆமாம்.
சூப்பராக இருக்கு.
சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பார்க்கலாமே.
ம், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? சரி நான் ஆஹா ஆடா வேற லெவல்.
ம்,
ம்
அது கட்டி இருக்கு.
என்ன
ம், வலிக்குது.
ஐ சூப்பராக இருக்குது மாமா.
ம்
ம் சரி பிடிக்கலாமா?
ம், போகலாம்.
பிடிக்கலாமா பட்ட? ஏ project success.
Laddu success, Laddu சக்ஸஸாக வந்துச்சு.
ம் இங்கே பாருங்க.
சூப்பராக.
அடா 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 வேற லெவல். ஆ
உருண்டை வர மாட்டுது ஷேப்பாக கரெக்டாக.
ஏன் வரல?
ஏன் பட்டு அது பாரு. நான்லாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு லட்டு குடித்தேன். முதுகெல்லாம் வலிக்கும். ஆனால்
வைங்க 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 வைங்க. அழகாக இருக்குது லட்டு.
ம்
ஏய் வைங்க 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 வைங்க. சூப்பராக இருக்குது லட்டு.
பட் இன்னும் கொஞ்சம் பெருசா பிடிக்குமா?
வேணாம் பட்டு,
எனக்கு தெரிஞ்சு ஐம்பது லட்டே வருமோ?
அதெல்லாம் வராது, ஐம்பது வராது.
ஐம்பது வராது, முப்பது நாற்பது வரும் இல்லம்மா?
ஆ ஆ முப்பது முப்பத்தஞ்சு வரும். இல்லைண்ணா
சரி, அரை கிலோவுக்கு எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணி சொல்லலாம். ரெண்டு கொடுக்கலாமா? நிறையெல்லாம் கொடுக்கக்கூடாது ஸ்வீட்டு.
ஒரு ஒரு நாளைக்கு வச்சு கொடுக்கலாம் சரி.
வச்சு இருந்து கொடுக்க வேண்டியதான்.
ம் வச்சிருந்து கொடுக்கலாம். அவன் நல்லா இருக்குதேன்னு அள்ளி அள்ளி பக்கு பக்குன்னு சாப்பாடு மாதிரி சாப்பிட்ருவான்றான்.
ஒரு டப் ஒரு டப்பாவில் போட்டுக்கின்னு
ம்.
ம்
எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம், ஒன்றும் செய்யாது. இது இது தீபாவளி வரையுமே நல்லாயிருக்கும் இந்த லட்டு.
ம் நல்லா இருக்கும்.
இப்பயே தொடங்கிடுவாங்க, இப்பயே தொடங்கிடுவாங்க கடையெல்லாம் சொல்கிறதுக்கு.
ஒரு மாசத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
பார்க்க ரொம்ப கண்ணை பறிக்குது, அழகாக இருக்குது.
அழகாக தான் இருக்குது.
கடையிலே இப்படிலாம் இருக்காது.
ஆமாம்,
கடையிலே விற்கும். எங்க ஊர்ல ரெண்டு பேக்கரி இருக்கு. நல்லா தான் இருக்கும் டேஸ்டா. பட் எங் எங்க டேஸ்ட் அளவுக்கு வருமான்னு தெரியல.
ஆனால் லட்டு வந்து பார்க்கறதுக்கே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நீங்களே.
நாங்களாம் முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸே இல்லை எங்களுக்குலாம். பட் ஃபர்ஸ்ட் டைமே எங்களுக்குலாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
ம். அதுவும் என்ன மாதிரி வந்திருக்கு பாருங்க.
சூப்பராக வந்திருக்குல்ல.
சூப்பராக இருக்குது.
ம்.
சந்து விட்டுக்குது, இந்த சந்துல ஒன்று வைமா,
சாப்பிட போறமா, நீ வேற வை வைன்றீங்க. சாப்பிட்றதுக்கு தான் ரெடி பண்ற. இத
இதுல வைமா ஒண்ணு.
இதுல வச்சுட்டா போச்சு எடுத்து.
ஆ அதான் அதான் அதான்.
ம் பாருங்க லட்டு எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆ
கடைக்காரனே வந்து தோத்துருவாங்க. ஐயோ போச்சு
ஸ்பெஷல் லட்டு உடச்சிட்டு உடையில உடையில
லட்டு.
கரெக்டாக நாற்பத்தி மூணு லட்டு வந்துச்சுல்ல, கரெக்டாக கடை சைஸ்லேயே தான் பிடிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா,
வேற லெவலில் எங்களால் மனசே கட்டுப்படுத்த முடியல.
வாயும் கட்டுப்படுத்த முடியல.
இப்போ வேற லெவல், வேற லெவல்.
நல்லா இருக்கு லட்டு வந்து சூப்பரா வந்தாங்க. வந்து நினைக்கல லட்டு வந்து இவ்வளோ சூப்பரா வரும்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
பாருங்க, இது வந்து அரை கிலோவா? அரை கிலோ அரை கிலோ கடல மாவுல நாற்பத்தி மூணு வந்திருக்கு.
அரை கிலோ கடல மாவு,
சர்க்கரை எவ்வளோ பட்ட?
அரைக்கணும்.
சர்க்கரை அரை கிலோ. ஆனால் அதில் வந்து ஒரு நானூற்றி ஐம்பது அளவு போட்டோம்.
ஆமா ஆமா, நான் காமிச்சேன் இல்லையா, அதே கப்பு அளவு, அதே கப்பு அரை கிலோ தான் அது கப்பு.
கரெக்டாக இருந்தது, சூப்பராக.
அதில் பாதி அளவு நான் தண்ணி வச்சேன். பட் ஜீரா இதில் வந்து கரெக்டாக பண்ணணும். ஜீரா கரெக்டாக பண்ணணும். பிடிச்சி இதை போட்டு ஜீரா நல்லா பிசைஞ்சு சூடோடு நல்லா பிசைஞ்சிருங்க. லட்டு வந்து ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை, அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியான வேலை.
ஸோ தீபாவளிக்கு நல்லா பக்கா ஸ்வீட்டு, செமையான ஒரு ஸ்வீட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க வீட்டில் லட்டு.
ஆமாம்,
எச்செல்லாம் ஊறுது. ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு இன்னும் வேற ஏதாவது ஸ்வீட் வந்து ட்ரை பண்றோம் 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 கண்டிப்பா.
பண்ணலாம். ஆமாம்.